Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்ட அறிவிப்பு. ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள எச்சரிக்கை. இருபத்தி இரண்டாம் திகதி பதவியேற்றவுடன் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் அனுரகுமார தெரிவிப்பு. ஐந்து நாட்களுக்கு மேல் விடுமுறை எடுக்கும் அரச ஊழியர்களுக்கு சிக்கல். குழந்தைகள் தொடர்பில் பெற்றோருக்கு வழங்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். இன்று முதல் பால்மா விலையில் மாற்றம். முச்சக்கர வண்டி ஒன்றிலிருந்து சிசு ஒன்றின் சடலம் மீட்பு. பாடசாலை விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிவிப்பில் புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அனைத்து மேலதிக வகுப்புகள், விரிவுரைகள் அல்லது பயிற்சி பட்டறைகள் அனைத்தும் செப்டம்பர் பதினொன்று நள்ளிரவு முதல் நிறுத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை புலமை பரீட்சைக்கான ஊகத்தின் அடிப்படையிலான வினாக்கள் அடங்கிய வினாபத்திரங்களை அச்சிடுவதற்கும் வெளியிடுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு பரீட்சை வினாபத்திரத்தில் உள்ள வினாக்களை அல்லது அதற்கு சமமான வினாக்களை வழங்குவதாகவோ சுவரொட்டிகள், பதாகைகள், கையேடுகள் மூலம் வெளியிடுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் கலவர சம்பவங்களை உருவாக்க வேண்டாம் என வேட்பாளர்களுக்கு தேர்தல் ஆணையம் நேற்று அறிவுறுத்தியுள்ளது. தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் மிகவும் பரபரப்பான நிலையை எட்டியுள்ள நிலையில் கலவரங்களை ஏற்படுத்த வேண்டாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தேர்தல் சட்டத்தை மீற வேண்டாம் என தேர்தல்கள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. வேட்பாளர்களுக்கு பதிலாக அவர்களின் பிரதிநிதிகள் தேர்தல் ஆணையத்தின் முன் நிறுத்தப்பட்டு இந்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதேவேளை வாகனங்களில் ஒட்டப்பட்டுள்ள அனைத்து தேர்தல் பிரச்சார ஸ்டிக்கர்களையும் உடனடியாக அகற்ற வேண்டும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் திகதி ஜனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவுகள் வெளியானவுடன் பதவி பிரமாணம் செய்ய உள்ளதாக ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பதவி பிரமாணம் செய்தவுடன் நாடாளுமன்றத்தை கலைக்கப் போவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தம்புத்தேகமவில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி இந்த நாட்டை எங்களிடம் ஒப்படைக்கவும், இதை ஒவ்வொன்றாக மாற்றத் தொடங்குவோம். முதலில் தேர்தல் முடிவுகள் செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி வெளியாகும். ஒரு மணி நேரம் கூட தவறவிட மாட்டோம். உடனடியாக நாங்கள் சத்திய பிரமாணம் செய்து மிக விரைவாக நாடாளுமன்றத்தை கலைப்போம். ஏனென்றால் இந்த திருடர்கள், மோசடிக்காரர்கள், குற்றவாளிகள் இனி ஒரு நாள் கூட இந்த நாடாளுமன்றத்தில் இருக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அரச அதிகாரிகள் ஐந்து நாட்களுக்கு மேல் முன்னறிவிப்பின்றி சேவைக்கு சமூகம் அளிக்கவில்லை என்றால் அந்த ஐந்து நாட்களுக்கு பிறகு முதல் ஐந்து நாட்களுக்குள் சேவையை விட்டு வெளியேறுவதற்கான அறிவிப்பை வெளியிட வேண்டுமென பொதுச் சேவைகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அரசாங்க உத்தியோகத்தர்கள் அறிவிக்காமல் சேவைக்கு சமூகம் அளிக்காத காரணத்தினால் சில சந்தர்ப்பங்களில் சேவையிலிருந்து விலகுவதாக அறிவித்தல் வழங்குவதற்கு ஒரு வருடத்திற்கு மேல் ஆவது கண்காணிக்கப்பட்டுள்ளதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு சுற்றறிக்கை மூலம் பொதுச்சேவை ஆணைக்குழு இதனை அறிவுறுத்தியுள்ளது. பொதுச்சேவை ஆணைக்குழுவின் நடைமுறையின் விதிகளின்படி இருநூற்று பதினாறின் படி இந்த அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று பொதுச்சேவை ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இதற்கிடையில் எதிர்காலத்தில் பதவி உயர்வு பெறும் அதிகாரிகள் நியமன கடிதம் கிடைத்த நாளிலிருந்து இருபத்தி இரண்டு நாட்களுக்குள் புதிய பதவியை ஏற்க வேண்டும் என்றும் பொதுச்சேவை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய ஒரு மாதத்திற்குள் கடமைக்கு சமூகம் அளிக்காத உத்தியோகத்தர்களின் பதவி உயர்வுகள் ரத்து செய்யப்பட்டதாக கருதப்பட வேண்டும் என்றும் பொதுச்சேவை ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் விட்டமின் டி குறைபாட்டினால் பாதிக்கப்படும் அபாயம் அதிகம் என கொழும்பு ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை குறிப்பிட்டுள்ளார். பரீட்சை காரணமாக மாணவர்கள் வெளியே சென்று விளையாடவோ அல்லது வேறு எந்த நடைமுறை செயல்பாடும் செய்யவோ அனுமதிக்கப்படுவதில்லை. இதனால் குழந்தைகளுக்கு விட்டமின் டி குறைபாடு ஏற்பட்டு எலும்பு வலியை ஏற்படுத்தும் ரிக்கெட்ஸ் உருவாகின்றது என்றும் அவர் கூறியுள்ளார். இணைய மற்றும் சமூக ஊடகங்களுக்கு அடிமையாவதன் காரணமாக சிறுவர்கள் வெளியிலும் சூரிய ஒளியிலும் விளையாடுவது குறைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறைபாட்டிற்கு விட்டமின் டி குறைபாடு காரணமாக இருப்பதாகவும் குழந்தைகள் வெயிலில் விளையாட வாய்ப்பளிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் குழந்தைகளின் உடலில் விட்டமின் டி உற்பத்தி செய்ய காலை பத்து மணி முதல் மதியம் மூன்று மணி வரை பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் வரை சூரிய ஒளியில் படும்படி வைத்திருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். இலங்கையில் ஒரு வயதுக்கும் நான்கு வயதுக்கும் இடைப்பட்ட குழந்தைகள் அதிகளவில் விட்டமின் டி குறைபாட்டால் பாதிக்கப்படுவதாக அறிக்கைகள் மூலம் தெரியவந்துள்ளதாகவும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இன்று முதல் மில்கோ பால்மாவின் விலையை குறைப்பதற்கு குறித்த நிறுவனம் தீர்மானித்துள்ளது. இதன்படி நானூறு கிராம் பால்மா பொதியொன்றின் விலை எழுபத்தைந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை ஆயிரத்து ஐம்பது ரூபாவாகும். இதேவேளை ஒரு கிலோகிராம் பால்மாவின் விலை நூற்று தொண்ணூறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தைந்து ரூபாய் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நுவரெலியா அக்கரப்பத்தனை என்போல் தோட்ட பிரிவில் முச்சக்கர வண்டி ஒன்றிலிருந்து சிசு ஒன்றின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவுக்கு உரிய ஹென்போல் தோட்டத்தின் டிஎல் பிரிவில் உள்ள தொடர் வீட்டு குடியிருப்புகளுக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியிலிருந்து கடும் துர்நாற்றம் வீசியதை தொடர்ந்து முச்சக்கர வண்டி சாரதியின் தாய் முச்சக்கர வண்டியை சோதனையிட்ட போது முச்சக்கர வண்டியின் பின்பகுதியிலிருந்து சிசுவின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
முச்சக்கர வண்டியின் சாரதி அதே தோட்டத்தில் வசிப்பவர் எனவும் அவர் முச்சக்கர வண்டியில் பயணம் ஒன்றை மேற்கொண்டு இன்று காலை தனது வீட்டிற்கு வந்து நிறுத்தியுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக அக்கரபத்தனை போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சிசுவின் சடலம் தொடர்பில் நுவரெலியா நீதவான் நீதிமன்றில் அறிக்கை தாக்கல் செய்து நீதவானின் உத்தரவுக்கமைய மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதாக அக்கரபத்தனை போலீசார் அதிகாரிகள் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு செப்டம்பர் இருபதாம் திகதி அனைத்து பாடசாலைகளும் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு கல்வி அமைச்சுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கோரப்பட்டமைக்கமைய இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் செப்டம்பர் இருபதாம் திகதி பாடசாலைகள் மூடப்பட்டு செப்டம்பர் இருபத்தி மூன்று அன்று மீண்டும் திறக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாக்குச்சாவடி நிலையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் செப்டம்பர் பத்தொன்பதாம் திகதி அன்றும் கல்வி நடவடிக்கைகள் நிறைவடைந்ததும் கிராம அலுவலர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் எனவும் குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாக்களிப்பு நிலைய நடவடிக்கைகளுக்கு தேவையான மேசைகள், கதிரைகள் உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்குமாறு அனைத்து வலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் அதிபர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சபரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் நாளைய தினம் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.